அப்படியே நயினார் ஐயாட்ட போய் என்னங்கயா இப்படி நடக்குதுங்கன்னு சொன்ன, இங்க பாருங்க, அதிமுக எடப்பாடி ஐயா கையில தான் எல்லாம் இருக்கு, அவர் தான் முன்ன நின்று எல்லாத்தையும் இழுத்துட்டு போறாரு, அணைச்சு கொண்டு வராரு, அதனால அவர்கிட்ட போய் நம்ம ஒன்றும் பேச முடியாது. அதே நேரத்தில் இந்த பிரிஞ்சு உணவுகள்லாம் உள்ள கூட்டி வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்கள அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான். அவங்க அதிமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவு விட்டுருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா, அவங்க அதிமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.